ஹாய் காய்ஸ், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்சர் தான். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நம்ம ப்ராடக்ட் வந்து இந்த வீடியோவில் கொண்டு வர போகிறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து இந்த மாதிரி பெட் தான் வாங்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் மாதிரி பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வந்து பார்த்தீங்கன்னா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் போட்ட மாதிரி ஒன்று வாங்கினோம். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எடுத்துகிட்டோம். மொத்தம் ஆறு வாங்கினோம். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பீஸோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலாக வந்து எங்களுக்கு டிமார்ட்டில் வந்து ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து கொடுத்தாங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறுரூபாய் இருந்த விலையை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃபைனலாக வந்து கொடுத்தாங்க டிமார்ட்டில். இது ரொம்ப நல்லா இருந்தது குவாலிட்டி. அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருந்தது. அந்த தையெல்லாம் ஓட்டியிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா இருந்தது. எதுக்காகனா எங்களுக்கு வந்து பெட் கவர் இருக்குது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கோம் வீட்டில். நம்ம இப்போ வந்து எதுக்காக இது வாங்கினா நம்ம வந்து டைல்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. ரொம்ப கூலிங்கே. நாங்கள் வந்து மேல் போர்ஷன் தான் இருக்கோம், நாங்கள் வந்து ரெண்டு வீட்டில் தான் இருக்கிறோம். அதனால சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால தான் நான் வந்து இதை கீழே வந்து ஹாலில் வந்து போட்டு விடலாம். இது வந்து சோபாக்கு வந்து நடு சென்டர் வந்து போட்டு விடலாம். அதாவது கார்னர் சோபா வந்தாலும் சரி, நடு சென்டரில் சோபா வந்தாலும் சரி, எந்த சோபா வந்தாலும் அந்த அந்த சென்டரில் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா அது லுக் வைஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து சொந்த வீடு இருக்குது. ஸோ அங்கே நாங்கள் வந்து போட்டிருக்கோம் அப்படி தான். ஆனால் நாங்கள் இருக்குது இது ரெண்டு வீடு தான். சரி இருந்தாலும் நம்மளுக்கு அந்த சில்னஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸாக இருக்குது. நான் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி எனக்கு இதுவாக ரொம்ப சில்னஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக அதிகமாக இருக்குது. சரி அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து சரி போட்டுக்கலாம் வீட்டுக்குன்னு வாங்கினதே ஊருக்காக தான் வாங்கினேன். சரி அதுக்கப்புறம் ரெண்டு நாங்கள் எடுத்துக்கிட்டேன், நாலு வந்து அவங்களுக்கு ஊருக்கு கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா பனக்கிழங்கு விற்றுட்டு இருந்தாங்க. பனங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் தான் வந்து கிடைக்கும், மற்ற டைமில் வந்து கிடைக்காது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா சொன்னாங்க. ஒரு கட்டு வந்து அம் அறுபது ரூபா சொன்னாங்க. நான் ஃபைனலாக ஐம்பது ரூபாய் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து வாங்கினா நூறுரூபா. அதே ஒன்றரை கிலோ வாங்கினாலே நூறுரூபா சொன்னாங்க. ஒன்றரை கிலோ வாங்குறது ரொம்ப பொடிசாக இருந்தது. அது இல்லாமல் அதில் டாட் டாட்டாக புள்ளி புள்ளியாக இருந்துச்சு. சரி அது வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினாலும் இது மாதிரி வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு கிலோ நான் வாங்கிக்கிட்டேன் இந்த தக்காளியும். வெங்காயம் ஒரு கிலோ எண்பது ரூபா சொன்னாங்க, அது ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா. மார்கழி மாதத்தில் வந்து மெயினாக வந்து கோலம் வந்து கலர் கோலம் தான் வந்து போடுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வாங்கிட்டேன், கலர் கோலப்பொடி வாங்கி. ஊருக்கு போகிறதுனா நான் கலர் கோலப்பொடி, ஏன்னா ஊரில் தான் நாங்கள் ஜோயா பிராண்ட் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா எங்களுக்கு இங்கே இருக்கிற இடத்துல கிடைக்காது. ஸோ அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பாட்டில் வந்து வாங்கினோம். ஒன் ஒன் கேஜ் ஒரு பாட்டிலோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா sorry one K G weight one ஒரு பாட்டிலோடைய வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா, ஒன் எயிட்டி.
Zoya brand
ஒன்னோடைய rate வந்து பார்த்தீங்கன்னா One eighty.
Zoya brand garlic paste.
மூணு வாங்கியிருக்கிறோம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா. இது டிஸ்கவுண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்து வச்சுருப்பாங்க, இந்த நான்வெஜ் கடையில் வச்சுருப்பாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பிராண்ட் இருக்குது. ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணுறது ஜோயா தான் எங்களுக்கு வந்து செட் ஆனது. ஏன்னா அதுதான் நல்லா ஃப்ளவரோடு ஸோ பார்த்தீங்கன்னா அதனால் அது வாங்கிட்டு அப்புறம் கோலப்பொடி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு வந்து வாங்கினேன். ஏன்னா கோலப்பொடி வந்து இதை பச்சரிசி மாவு வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ண தேவையில்ல. பச்சரிசி மாவு இல்லாமல் நாங்கள் எப்பவுமே கோலப்பொடி வந்து கோலம் போட மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டென் கலர்ஸ் இருக்குது சொன்னாங்க.
சரி, வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து டிஸ்கோலாம் கிடையாது. இது வந்து கோலப்பொடி கடையிலே வந்து விற்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும் கோலப்பொடியில். அந்த மாதிரி வைக்கிறாங்க. நான் பவுடரை வந்து வாங்கின்னு வந்துட்டேன் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஏன்னா மார்கழி மாதம் வந்து கலர் கோலம் போடுறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் அது மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.